அனைவருக்கும் என் அன்பான வணக்கம். நான் புதுமடம் அரசு பெண்கள் உயர்நிலைப்பள்ளியின் தலைமை ஆசிரியர். உங்களிடம் சில நிமிடங்கள். எம் பள்ளியின் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தஞ்சாம் கல்வியாண்டிற்கான மாணவர் சேர்க்கை சிறப்பாக நடைபெற்று வருகின்றது. இருப்பினும் எம் பள்ளியின் சிறப்பு அம்சங்களை உங்களோடு பகிர்ந்து கொள்ள விரும்புகின்றேன். ஆயிரம் கோயில்கள் கட்டுவதை விட ஒரு பள்ளிக்கூடம் கட்டுவது மிகவும் சிறந்தது என்று பாரதியார் கூறுகிறார். ஆம், கல்வி சேவையே உலகில் சிறந்த சேவை. ஏனெனில் குழந்தைகளை நல்வழிப்படுத்துவது பள்ளிக்கூடம் மட்டுமல்ல, பெற்றோர்களும் தான். அதில் எந்த மாறுபாடும் இல்லை. ஆனால் பெரும்பாலான நேரங்களில் குழந்தைகள் ஆசிரியர்களோடு தான் செலவு செய்து கொண்டிருக்கிறாங்க தங்களுடைய நேரங்களை. ஒரு பள்ளி என்றால் எப்படி இருக்க வேண்டும்? தரமான கல்வியுடன் பள்ளியின் பெயரை சொல்லும் போதே ஒரு வித பெருமிதம் வந்து மேலோங்கி இருக்க வேண்டும். ஏனென்றால் கல்வி அறிவும் சுயமரியாதை எண்ணமும் பகுத்தறிவு தன்மையுமே தாழ்ந்து இருக்கக்கூடிய மக்களை உயர்த்தும். அது போன்ற ஒரு பள்ளியில் படிப்பதுதான் சால சிறந்தது. இவ்வாறு ஒரு சிறந்த பள்ளிக்கு உண்டான அனைத்து தகுதிகளையும் கொண்டு விளங்கும் எம் பள்ளியாம் புதுமடம் அரசு பெண்கள் உயர்நிலைப் பள்ளியில் உங்கள் குழந்தைகளை சேருங்கள் பெற்றோர்களே. எம் பள்ளியின் சிறந்த தரமான பயிற்சி பெற்ற ஆசிரியர்கள் கற்கும் பாடங்களை எளிதில் புரிந்து சாதனை படைக்கும் மாணவர்கள் எம் பள்ளியில் உள்ளனர். போட்டிகள் நிறைந்த உலகில் எப்படி வாழ வேண்டும் என்று மாணவிகளுக்கு வாழ கற்றுக் கொடுக்கப்படுகிறது எம் பள்ளி. எம் பள்ளியில் ஒவ்வொரு மாணவருக்கும் தாங்கள் பாட கல்விக்கு அடுத்து அவர்களின் தனித்திறமையை வளர்ப்பதற்கு ஊக்குவிப்பு செய்து வருகிறோம். மாணவர்கள் அனைவரும் உதாரணமாக ஒவ்வொரு மாணவருக்கும் ஜூடோ, யோகா, கராத்தே, நடனம், இசை, நாடகம் போன்ற தனித்திறமைகளை தனித்திறமை திறமைகள் மட்டுமல்ல, அவர்களுக்கு வேண்டிய அனைத்து உதவிகளையும் செய்து எம் சிறந்த பயிற்றுனர்களின் உதவியோடு செய்து வருகின்றோம்.
தொலைதூரத்திலிருந்து வரக்கூடிய மாணவிகளுக்கு போக்குவரத்து வசதி எளிதாக அமைய அமைந்து இருக்கக்கூடிய அளவில் எம் எம் பள்ளி காணப்படுகிறது. எம் பள்ளியில் கடந்த ஐந்து ஆறு வருடங்களாக எம் பள்ளியின் தேர்ச்சி சதவீதம் நூறு சதவீதமாக உள்ளது. கடந்த ஆண்டு எம் பள்ளி மாணவி அஃப்ரீன் ராபியா தமிழில் மாநில அளவில் இடம் பிடித்து பெருமை சேர்த்துள்ளார். இவ்வாறு சொல்லிக்கொண்டே போகலாம் என் பள்ளியின் பெருமைகளை. என் பள்ளியில் உயர்தர கணினி கல்வி வழங்கப்பட்டு வருகிறது. தற்போது ஓஎன்ஜிசியின் மூலமாக இரண்டு ஸ்மார்ட் கிளாஸ் ரூம் அமைக்கப்பட்டுள்ளது. அடுத்ததாக என் பள்ளியின் நன்கொடையாளர்கள் பலரும் பள்ளியை பள்ளிக்கு வேண்டிய அனைத்து உதவிகளையும் செய்து என் பள்ளியின் உட்கட்டமை கட்டமைப்பு வசதிகளை செய்து தந்துள்ளனர். என் பள்ளி மாணவிகள் மாநில மாவட்ட அளவிலான அனைத்து போட்டிகளிலையும் கலை மற்றும் விளையாட்டு ஆகிய போட்டிகளிலையும் கலந்து கொண்டு சாதனை படைத்துள்ளனர். மா அவ்வப்போது நடைபெறும் போட்டிகளில் என் பள்ளி மாணவிகள் கலந்து கொண்டு சிறப்பிடம் பெற்று பள்ளிக்கும் புதுமடம் ஊருக்கும் பெற்றோருக்கும் பெருமை சேர்த்துள்ளனர். அதனை வெளிப்படுத்தும் விதமாக என் பள்ளி மாணவிகள் ரொக்க பரிசான ரொக்க பரிசுகள் காசோலைகளை பெற்று பள்ளிக்கு பெருமை சேர்த்துள்ளனர். ஜேஆர்சி ஸ்கவுட் போன்ற பயிற்சிகளும் மன்ற விழாக்களும் என் பள்ளியில் நடைபெற்று வருகின்றது. அனைத்து ஆசிரியர்களும் போட்டித் தேர்வுகளில் பங்கு கொண்டு தேர்ச்சி பெற்று திறமையான ஒரு சிறந்த அர்ப்பணிப்புள்ள ஆசிரியர்கள். என் பள்ளி ஆசிரியர்கள் எந்நேரம்னாலும் மாணவர்களை வழிநடத்தி கொள்வதில் முக்கிய பங்கு வகிக்கின்றனர். என் பள்ளி மாணவிகள் பத்தாம் வகுப்போடு நின்றுவிடக்கூடாது என்பதற்காக அவர்களுக்கு உயர்கல்வி வழிகாட்டி நிகழ்ச்சியும் என் பள்ளியில் நடைபெற்று வருகிறது. ஏனெனில் அவர்கள் என் பள்ளியில் வந்து சேர்ந்த நாள் முதல் அவர்கள் ஒரு குடும்பத்தை நிர்வகிக்கக்கூடிய அளவுக்கு அவர்களை வந்து வழிநடத்தி செல்வது எங்களுக்கு முழு பொறுப்பாகும். எனவே மாணவிகள் பள்ளியை விட்டு சென்றாலும் என் பள்ளி மாணவிகள் அடுத்ததாக என்ன செய்ய வேண்டும், அடுத்து உயர்கல்வி என்னென்ன படிக்க வேண்டும் என்ற ஆலோசனைகளையும் என் பள்ளி ஆசிரியர்கள் செய்து வருகின்றார்கள். அடுத்து இப்பள்ளியில் ஆறு ஏழு எட்டு என்ற மூன்று வகுப்புகளிலும் பயின்ற மாணவிகள் சிறந்த மாணவிகளை ராமநாதபுரம் மாவட்ட அரசு மாதிரி பள்ளிக்கு தேர்வாகி என் பள்ளி மாணவிகள் சாதனை படைத்துள்ளனர். எனவே இத்தகைய பல சிறப்புகள் இருக்கின்றன. காலத்தின் அருமை கருதி என் பள்ளி சிறப்புகளை இத்தோடு நிறுத்திக் கொள்கிறேன்.
எம் பள்ளியில், புதுமடம் அரசு பெண்கள் பள்ளியில் உங்கள் குழந்தைகளை சேருங்கள், வாழ்வை வளப்படுத்துங்கள். நன்றி, வணக்கம்.